கிறிஸ்மஸ் நெருங்கிருச்சு, அதனால் இன்றைக்கி Athira Junction கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கேக்கான பிளம் கேக் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம முட்டையை யூஸ் பண்ணி தான் இந்த பிளம் கேக் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு நான் நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கிற ஆரஞ்சு பழம் வாங்கி அதோட சாறு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ஆரஞ்சு பழத்தோட சாறுங்க. இப்போ இந்த பிளேட்டில் காமிக்கிற மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது செரி, டூட்டி ஃப்ரூட்டி, கருப்பு திராட்சை, கிஸ்மிஸ், முந்திரி எல்லாமே ஒரு ஒரு கை தாராளமாக எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த ஆரஞ்சு பழச்சாறில் வந்து போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டி ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் அதில் அப்படியே ஊற விட்டுருங்க. நம்ம எவ்வளோ நட்ஸ் போடுறோம் அப்போ தான் உங்களுக்கு கேக் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். அடுத்து ஒரு கடாயில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை நல்லா லைட்டாக கொதிச்சு வரும்போது சின்ன துண்டு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருங்க. அதாவது ஒரு பத்து பதினஞ்சு சொட்டுக்கள் வர்ற அளவுக்கு. இது நல்லா கொதிக்கவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கனால இது இறுகாது. அடுத்து பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து டேரெக்டாக எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் அது நார்மல் டெம்பரேச்சருக்கு வர விட்டு அதுக்கப்புறம் உடச்சி ஊற்றிட்டு பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ஹேண்ட் விஸ்க் இருந்தாலும் யூஸ் பண்ணி பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சீனி போட்டுக்கோங்க. அதோட மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டையை நல்லா உடச்சி போடுங்க. கொஞ்சம் பெரிய துண்டாகவே எடுத்துக்கோங்க. அடுத்தது மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதோட வாசனை எல்லாமே தான் ப்ளம் கேக்கை வந்து நல்லா ரிச்சாக நம்மளுக்கு ஃபீல் பண்ண வைக்கும். இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உப்பில்லாத வெண்ணெயை நல்லா உருக்கி அந்த முட்டையோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த சீனி பொடியையும் சேர்த்து நல்லா ஸ்பேச்சுலா இல்லை கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பேச்சுலா ஏன் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா ரொம்ப ரஃப்பாக அதை ஹேண்டில் பண்ணாமல் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான். இப்போ இதோட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்ல கலர் கொடுக்கும், அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்து நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நல்ல நயமான சர்க்கரையை எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்ல பவுடராக இருக்கணும். அதையும் இந்த ஸ்பேச்சுலா வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பீட்டர் வச்சு பீட் பண்ணிங்கன்னா செதறாமல் இருக்கும். இதை ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நாம் ஊற வச்சுருக்க அந்த ஆரஞ்சு பழச்சாறு, நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் அப்படியே அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்பேச்சுலா வச்சு ஒரே பக்கமாக முடிஞ்ச அளவுக்கு கிளறி விடுங்க. நல்லா மெதுவாகவே கிளறி விடுங்க. இனிமேல் நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ண போகிறதில்ல.
முத மாவு மிக்ஸ் ஆகிறதுக்காக இப்படி எடுத்து விடுறோம் அடியிலேருந்து. அடுத்ததாக நாம் நாட்டு சக்கரை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரே பக்கமாகவே கிளறி விடுங்க. இப்போது இதோட கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. உங்களோட பதம், அதாவது மாவோட பதம் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. அதாவது ரிப்பன் மாதிரி தொடர்ந்து விழாமல் இப்படி உங்களுக்கு கட்டாயி கட்டாயி விழுது பார்த்திங்களா, இதுதான் கரெக்டான பதம். இப்போ கேக் டின்னில் நான் நெய் எல்லா பக்கமும் தடவிக்கிட்டேன். நடுவில் மட்டும் பட்டர் பேப்பர் போட்டுட்டு அது மேலேயுமே நல்லா நெய்யை கோட் பண்ணிட்டேன். இப்போ நாம் கலந்து வச்சுருக்க கலவையை வந்து ஃபுல்லாக ஊற்றாமல் நான் முக்கால்வாசி மட்டும் ஊற்றிக்கிட்டேன். இன்னும் மீதம் இருந்தது அது ரெண்டாவது நடை நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கால்வாசி மட்டும் மீதம் வச்சுட்டு முக்கால்வாசியை அப்படியே ஊற்றிட்டோம். இப்போ அப்படியே தட்டி விடுங்க. அப்போ ஒன்று போல் வந்துடும் நம்மளுக்கு. நான் கொஞ்சம் முந்திரி பருப்பை லேசாக உலக்கில் தட்டி அப்படியே தூவி விட்டுருக்கேன். அடுத்ததாக கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி, அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை எல்லாமே தூவி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பழைய கடாயில் கொஞ்சம் போல் மண் போட்டு பத்து நிமிஷம் நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த கேக் டின்னை அதில் வச்சு நான் அப்படியே மூடி போட்டு மூடிக்கிறேன். இப்போ ஊடால வந்து நான் ஒரு தடவை திறந்து கொஞ்சம் இன்னும் நட்ஸ் எல்லாம் தூவி விட்டேன். டூட்டி ஃப்ரூட்டி, கருப்பு திராட்சை. ஏன்னா மொதல் தூவுனதை வந்து மாவு அப்படியே உள்ளே இழுத்துருக்கோம். இப்போது நம்ம கேக் வெந்துருச்சான்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், லேசாக தான் அப்படியே ஈரப்பதமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே மூடி பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பொருந்திரும். இந்த கேக்கை வந்து பேக் பண்ணுறது நான் சிறுதீயில் தான் பேக் பண்ணேன். எனக்கு தாராளமாக முப்பத்தஞ்சு நிமிஷம் எடுத்துச்சு. அதுக்கப்புறமும் பத்து பதினஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருந்தேன். ஸோ பாருங்கள், அந்த பதம் வந்து இப்போ எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள். ஆஃப் பண்ணி அடுப்பில் அதே சூட்டில் வச்சதுலேயே நல்லா மாறிடுச்சு. கேக் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் இப்போ ஓரங்களெல்லாம் நல்லா லேசாக கத்தியால் அப்படி நிமிட்டி விடுங்க. கொஞ்சம் ஆறட்டும், சூடாகவே எதுவும் செய்ய வேண்டாம். ஓரளவு நல்லா ஆற விட்டு நீங்கள் அதை அப்படியே கவுத்தி விட்டிங்கன்னா அழகாக எடுக்க வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் பிளம் கேக் ready ஆயிடுச்சு. இதை கட் பண்ணும் போது எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கேக்குமே நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். நம்ம நிறைய கிஸ்மிஸ், அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் கொஞ்சம் நிறையா சேர்த்துருக்கனால உங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Athira Junction லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.